Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அமெரிக்காவின் நெவாடா மாகாணத்தில் உள்ள லாஸ் வேகாஸ் நகரில் ஃப்ரீஸ்டைல் கிராண்ட்ஸ்லாம் செஸ் போட்டி நடக்கிறது. குரூப் ஒயிட் பிரிவில் நார்வே நாட்டைச் சேர்ந்த உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரர் MagnusCarlsen, அமெரிக்காவின் லேவோன் அரோனியன், ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர், இந்தியாவின் ரமேஷ்பாபு Praggnanandhaa உள்பட எட்டு பேர் லீக் ஆட்டங்களில் விளையாடி வருகின்றனர். மேக்னஸ் கார்ல்சனுக்கு எதிராக நடந்த ஆட்டத்தில் இந்திய இளம் கிராண்ட் மாஸ்டர் Praggnanandhaa மிக சிறப்பாக விளையாடி வெறும் முப்பத்து ஒன்பது காய் நகர்த்தல்களில் வெற்றி பெற்றார். ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற கார்ல்சனை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நார்வே நாட்டில் நடந்த போட்டியில் Praggnanandhaa முதல் முறையாக வென்றிருந்தார். இப்போது மீண்டும் ஒரு முறை உலக செஸ் சாம்பியனை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் Praggnanandhaa குரூப் ஒயிட் பிரிவில் நான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருக்கிறார். இந்த வெற்றி அவருக்கு காலிறுதியில் விளையாடும் வாய்ப்பை பெற்றுத் தந்துள்ளது. பத்தொன்பது வயதே ஆன பிரக்ஞானந்தாவின் இந்த வெற்றியை உலகம் முழுவதும் இருக்கிற செஸ் வீரர்கள் பாராட்டி வருகின்றனர். குரூப் ஒயிட் பிரிவில் விளையாடிய MagnusCarlsen தொடர்ந்து போட்டிகளில் தோல்வியடைந்து நாக் அவுட் சுற்றுக்கு தகுதி பெறாமல் ஆட்டத்தில் இருந்து விலகினார். இதுவும் செஸ் உலகில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.